எப்படி இருந்தோம்னு யோசிச்சு பார்த்தா, குழந்தை பிறப்பதற்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இப்போ இருக்கிறோம். இல்ல குழந்தை பிறந்ததுல இருந்து அதை வளர்ப்பதற்கு கஷ்டப்பட்டு காலையில எழுந்து வேர்வை சிந்தி அந்த பிள்ளையை தூக்கி உட்கார வச்சு எழுந்து உக்-, ஏதாவது பண்ணோமா? என்ன செய்தோம்? இந்த பிள்ளை இந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற அளவிற்கு வளர்ந்திருக்குது, இத்தனை கிலோ வெயிட் அதுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது, நாம் என்ன செய்தோம்னு பார்த்தா ஒண்ணுமே செய்யல. நாம we were with our routine. ஆபீஸ்க்கு போனோம் வந்தோம், வேலைக்கு போனோம் வந்தோம், இமாமத் செய்தோம் வந்தோம், எதையுமே நாம் ஸ்ட்ரெயின் எடுத்து அந்த பிள்ளை வளர்ப்பதற்காக ஒண்ணுமே செய்யல. யோசிச்சு பாருங்க, பிள்ளைகள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நம்ம பிள்ளைகளை வளர்ப்பதற்கு நாம் என்ன ஒரு ஸ்ட்ரெயின் எடுத்தோம்? அல்லாஹ் நமக்கு அதே வேலை தான், அதே சம்பளம் இருக்கும் பொழுதுதான் பிள்ளை பிறந்தது. பிள்ளை பிறந்துருச்சேப்பா, மேனேஜரோ பாஸோ கூப்பிட்டு, ஆ இந்த பிள்ளைக்கு ஹக்கீஸ் வாங்க இவ்வளவு வரும், பேம்பர்ஸ் வாங்க இவ்வளவு செலவு, அதுக்கப்புறம் நானோலாக் அது பால் போட்டுருவாங்க இவ்வளவு செலவாகுது, அதனால இதெல்லாம் கணக்கு போட்டு கொடுப்பா, மாசம் மாசம் இன்கிரிமெண்ட் தரேன்னு சொன்னாங்களா? நாமளும் மனைவியும் இருக்கும் பொழுது என்ன சேலரியோ, பிள்ளை வந்த பிறகும் அதே சேலரி தான். வருஷத்துல ஒரு two thousand, four thousand, five thousand இன்கிரிமெண்ட்ல என்ன வை-, நம்ம செஞ்சிட முடியும்? நன்றாக சிந்தித்து பார்த்தால் அல்லாஹ் சொல்கிறான், லா தக்துலு அவுலாதக்கும் ஹஷ்யத இம்லாக். இன்னைக்கு அதானே நடக்குது. ரெண்டு போதும், அதுக்கே இன்னைக்கு விலைவாசி எப்படி இருக்குது, அதுக்கு ஒவ்வொன்றையும் பாத்ரூம் போற டயப்பருக்கு இவ்வளவு காசு செலவு பண்ணுமா? சில பேர் தலையில அடிச்சுக்கிறாங்க, என்ன ஹஸ்ரத் வாழ்க்கை, மாசம் ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு செலவாகுது? சாப்பிட்டு அழிச்சா கூட பரவாயில்ல, அவன் அழிக்கிறதுக்காக நம்ம கொடுக்க வேண்டியதா இருக்கு, அவன் கழியறதுக்கு இவ்வளவு காசு. அல்லாஹ் அக்பர். சில பேர் வருத்தப்பட்டு சொல்றவங்களா இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு செலவினங்கள் இருக்க எதுக்கு இன்னொன்னு பெத்துக்கிட்டு? தேவையில்லை, ஒண்ணு போதும், ரெண்டு போதும், மூணா மூணா இந்த எந்த காலத்துல இருக்கீங்க? மூணு பிள்ளைங்களா உங்களுக்கு? ஆச்சரியமா ஏதோ வேற்று கிரக வாசிகளை பார்ப்பதை போல் மூணு பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களை பார்க்கக்கூடிய காலம். அல்லாஹ் சொல்கிறான், எங்கே நமக்கு காசு பணம் குறைந்து பிள்ளைகளை வளர்க்க முடியாதோ என்று உங்கள் பிள்ளைகளை நீங்கள் நிறுத்திக் கொள்ளாதீர்கள். ஏன் தெரியுமா? நஹ்னு நர்சுகுக்கும், உங்களுக்கும் நான் தான் ரிஸ்க் தருகிறேன், வ ஈயாக்கும், அவர்களுக்கும் நான் தான் கொடுக்கிறேன், உங்களுக்கும் நான் தான் கொடுக்கிறேன். நஹ்னு நர்சுகுஹும் வ ஈயாக்கும், உங்களுக்கு கொடுத்து அதை உங்கள் பிள்ளைக்கு நான் தர வைக்கிறேன். அதே சம்பளத்தை தான் நீங்க இருக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய காசு பணத்தில் அந்த பிள்ளைகளுக்கான பரக்கத்தை நான் ஏற்படுத்துகிறேன் அல்லாஹ் சொல்றான். இந்த ஈமான் நமக்கு வந்து விட்டது என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்கா அல்லாஹ் மேல நமக்கு இறை அச்சம் வந்துவிடும். மனிதன் இன்னைக்கு அல்லாஹ் விட்டு தூரமாகிறதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க? காலையில எழுந்தா எங்க ஹஸ்ரத் தொழுவ டைம் இருக்கு, நைட்டு பத்து மணிக்கு ஷிஃப்டை முடிச்சுட்டு வர்றேன், வந்தா அப்படியே சாப்பிட்டுட்டு மனைவி மக்களோட ஒரு அரை மணி நேரம் நான் ஸ்பெண்ட் பண்ணா அடுத்து தூங்கி திரும்ப காலையில எந்திரிக்கணும், இதுக்கு நடுவுல சுபு தொழணும், அப்புறம் டைம் ரொம்ப.